எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை நானே தேடி போய் எல்லாருக்கிட்டையும் ஏமாந்துக்கிறேனான்னு எனக்கு தெரில. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜுவல்லரி மேக்கிங்க்கு தேவையான கொஞ்சம் மெட்டீரியல்ஸை என்ன பண்ணலாம், ஆர்டர் பண்ணலான்னு ஆர்டர் பண்ணேன். இது எப்படின்னா, யூடியூபர் ஒருத்தவங்க வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த பேஜில் சேல் பண்ணுறாங்க, இவங்க கிட்ட கொஞ்சம் நல்லா இருக்குது மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அதை பார்த்துட்டு நாமளும் அவங்க கிட்ட ஆர்டர் பண்ணலாமே அப்படின்னு ஆர்டர் பண்ணி வந்தது தான் இது. பாருங்கள், பேக்கிங் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள், பேக்கிங் எப்படி இருக்குது, இதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கலாம் அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள். இது வரைக்கும் நான் ஆர்டர் பண்ணையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு பொருளாக தனித்தனி கவரில் போட்டு பபுள் ரேப்பர் வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு அப்படி தான் அனுப்பியிருந்தாங்க. இப்படி யாருமே எனக்கு அனுப்பலை. இப்போ இந்த பீட்ஸ் எல்லாம் பாருங்கள், இப்படி ஒன்றா போட்டு நல்லா ஸ்க்ராட்ச் ஆகிருக்கும். இப்போ இந்த ஸ்க்ராட்ச் ஆகினதில் நான் எப்படி ப்ரேஸ்லெட் பண்ண முடியும்? பண்ணி நான் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, நான் சேல் பண்ண முடியுமா? சேல் பண்ண முடியும் அவங்க கேட்பாங்கல்ல, பழைய பீட்ஸை வச்சு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. நீங்கள் பார்த்தா அப்படியே எடுத்த MDF சீட்டெல்லாம் பாருங்கள், அப்படி நம்ம ஏதாவது ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நம்ம இதை வாங்குகிறோம். இப்போ நம்ம வாங்கும்போது மெட்டீரியல்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகின மாதிரி வந்தால் அது நமக்கு நஷ்டம் தானே. நான் வந்து பே பண்ணது எப்போது, அவங்க வந்து கொரியர் வச்சது எப்போது அப்படின்றதெல்லாம் வீடியோவோட எண்டில் கொடுத்துருப்பேன் பாருங்கள். அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் வந்து இன்றைக்கி பே பண்ணிவிட்டு இன்றைக்கே அவங்கள வந்து கொரியர் வைக்கவே சொல்லலை. அவங்க தான் சொன்னாங்க உடனே வைக்க முடியாது, 2 டேஸுக்கு அப்புறம் தான் வச்சுருக்காங்க. அவங்க அப்போ பொறுமையாக பார்த்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதை கேட்டதுக்கு கூலாக பதில் சொல்கிறாங்க, நீங்கள் நெக்ஸ்ட்டு ஆர்டர் பண்ணும்போது நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு. அப்படி எப்படிம்மா முடியும்? இல்லை அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணுங்களா, அதையும் தரமாட்டாங்களா அவங்க? நம்ம காசை கொடுத்துட்டு நம்ம எப்படி அவங்கள்ட்ட கெஞ்சிட்டு இருக்க வேண்டி இருக்குது. ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரில. இல்லை எனக்கு வேணும், நீங்கள் அனுப்பி வச்சிருங்க, மறுபடியும் எல்லாம் நான் என்னால் வாங்க முடியாது, அது வரையும் வெயிட் பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு அதையும் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அவங்கள்ட்ட ஹாஃப் பீட் கேட்டிருந்தேன், ஒயிட் கலர் தான் கேட்டிருந்தேன். நான் வந்து நானே தான் லிஸ்ட் பண்ணி அனுப்பினேன் அவங்களுக்கு. அது கூட அவங்களால பண்ண முடியல. நீங்கள் என்ன பொருள் வேணுன்றதை நீங்களே டோட்டல் பண்ணி அமௌண்ட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆனால் அது கூட அவங்களால பண்ண முடியல. அதுவும் நான் தான் பண்ணி அனுப்பினேன். அதுதான் அப்போவே நான் யோசிச்சிருக்கணும், இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணணுமா வேணாமான்னு. நான் அவங்களுக்கு பாவம் பார்த்தேன். கடைசா அவங்க எனக்கு இவ்வளோ பெருசாக ஒரு இது வச்சுட்டாங்க. சரி பரவாயில்ல பார்க்கலாம். நான் அந்த டோட்டல் பண்ணி அனுப்பினது எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவோட எண்டில் வரும் பாருங்கள். அந்த ஹாஃப் பீட் கேட்டிருந்தேன், அது ஒயிட் தான் கேட்டிருந்தேன். ஆனால் அவங்கக்கிட்ட இருந்தது ஆஃப் ஒயிட்டாக தான் அனுப்பியிருக்காங்க. இப்போ கேட்டதுக்கு சொல்கிறாங்க அதுதாம்மா என்கிட்ட இருந்துச்சுன்னு. அப்போ நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, நான் வேணான்னு சொல்லியிருப்பேனே அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை என்கிட்ட இருந்ததை அனுப்பிட்டேன் அப்படின்னு தான் பதில் சொல்கிறாங்க. இது என்கிட்ட அந்த சின்ன சைஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது என்கிட்ட இருந்த ஒயிட் கலர். இது மற்றது பாருங்கள் ஆஃப் பீட், அவங்க அனுப்பினது தான் ஆஃப் ஒயிட். ப்ளூ கலரில் இருக்கிற சில்க் த்ரெட்டு பாருங்கள், அதுவும் நான் கேட்ட கலர் வேறு, அவங்க அனுப்பின கலர் வேறு.
அது.
உங்களுக்கு நான் அதை காட்டியிருப்பேன் பாருங்கள்.
எங்ககிட்ட
மெட்டீரியல்ஸ் கேட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 500 வாங்கினா ஃப்ரீ ஷிப்பிங் போட்டிருந்தாங்க. இவங்க கேட்டதுக்கு நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம கேட்டுட்டோமே அப்படின்ற ஒரு காரணத்தினால இவங்ககிட்டயே நான் ஆர்டர் போட்டேன்.